இன்றைக்கு சிட்டியில் குடியிருப்போருக்கு மாநகராட்சியின் மூலமாக குடிக்கிற நல்ல தண்ணீர் ஒரு நாள், உப்பு தண்ணீர் ஒரு நாள் என சப்ளை செய்யப்படுகிறது. நம் வீட்டில் தரைத்தளத்தில் உள்ள உப்பு தண்ணீர் டேங்க், நல்ல தண்ணீர் டேங்கில் தண்ணீரை ஸ்டோர் பண்ணிக்கிறோம். வீட்டின் மாடியில் வைத்துள்ள தண்ணீர் டேங்குகளில் நல்ல தண்ணீர் ஒரு டேங்கிலும் உப்பு தண்ணீர் ஒரு டேங்கிலுமாக கீழ்த்தளத்தில் நாம் சேமித்துள்ள நீரை வீட்டின் மேல் அமைந்துள்ள தொட்டிக்கு எலக்ட்ரிக் மோட்டார் பம்பு மூலமாக தண்ணீரை மேல் தொட்டியில் பம்ப் செய்து நிறைச்சிக்கிறோம். இந்த pump motor single phase electricity motor pump ஆகும். 220 வோல்ட் ஏசி மெயின் சிங்கிள் ஃபேஸில் எலக்ட்ரிசிட்டியில் மோட்டார் ஃபங்க்ஷன் ஆகுது. இன்றைக்கு இந்த உப்பு தண்ணீர் மேலேற்றும் மோட்டார் சுவிட்ச் ஆன் செய்ததும் மோட்டாருக்கு எலக்ட்ரிசிட்டி போகுது. பட் மோட்டாரில் இருக்கும் பம்ப் ஒர்க் பண்ணலை. இப்போ மோட்டாருக்கு வரும் எலக்ட்ரிக் பவர் சப்ளை சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. மோட்டாருக்கு எலக்ட்ரிக் கரண்ட்டு போகுது, பட் மோட்டார் சுற்றலை. இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று, மோட்டாரை sudden high volt electric charge கொடுத்து மோட்டாரை சுற்ற வைக்கும் எலக்ட்ரிக் 2.5 மைக்ரோஃபேரட் கண்டென்சர் ஷார்ட் ஆகியோ ஓப்பன் ஆகியோ டெட் ஆகி இருக்கலாம். பட் இந்த மோட்டார் எலக்ட்ரிக் கண்டென்சர் நன்றாக உள்ளது. 220 வோல்ட் ஏசி பவர் சுவிட்ச் ஆன் பண்ணினதும் மோட்டார் பாடியில் உள்ளே உள்ள ஸ்டேட்டாரின் காப்பர் எனாமல் ஒயரில் எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே எலக்ட்ரிக் கண்டென்சர் நன்றாக உள்ளது. அப்போ மோட்டார் சுற்றாததற்கு என்ன காரணம்னு பார்த்தா, உப்பு தண்ணீரை பம்பு பண்ணும்போது இந்த மோட்டாரில் ரொம்ப மைல்டாக உப்பு வாட்டர் லீக்கேஜ் இருக்குது. இந்த உப்பு தண்ணீர் மோட்டாரின் சுற்றும் ஃபேன் உடன் இணைக்கப்பட்டிருக்கும் மெயின் ஷாஃப்டில் உப்பு நீர் பட்டு உப்பு படிந்து பேஸ்ட்டு போல மோட்டார் சுற்றாதபடி பேஸ்ட்டு போல இறுகி இருக்குது. இதை பாருங்க, நாம் பார்க்குற இந்த ஷாஃப்டில் வெள்ளையாக உப்பு படிஞ்சு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ நாம் மோட்டாரை ஆஃப் பண்ணிக்கணும். மோட்டாரின் ஃபேன் ப்ரொப்பல்லரை மேல் மூடியை கழட்டிடணும். இப்போ நாம் மோட்டாரின் ஃபேன் ப்ரொப்பல்லர் தகடுகளை பார்க்கிறோம்.
மோட்டார் ஃபங்க்ஷனில் இருக்கும்போது இந்த ஃபேன் ப்ரொப்பல்லர் வேகமாக சுழலுவதால் ஏற்படும் காற்று மோட்டாருக்குள் எலக்ட்ரிசிட்டியால் உண்டாகும் சூட்டை குறைத்து மோட்டாரின் காப்பர் எனாமல் காயில் சூடாகி எரிந்து விடாதபடி பாதுகாக்கிறது. இதை பாருங்க, இப்போ இந்த ஃபேன் ப்ரொப்பல்லரை சுற்றி பார்க்க முயற்சிக்கிறேன். இந்த ஃபேனோட ஷாஃப்ட் உப்பு நீரால் காய்ந்து இருக்கிறபடியால் ஃபேனை சுற்ற முடியவில்லை, டைட்டாக இருக்குது. இருப்பினும் கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து ஃபேனை முன்னும் பின்னும் ரொட்டேட் செய்கிறேன். ஷாஃப்டில் இறுகி இருந்த உப்பெல்லாம் பொடியாகி ஃபேன் பழையபடி சுற்றுவதற்கு ஏதுவாகிவிட்டது. பாருங்க, இப்போ ஃபேன் ப்ரொப்பல்லரை என் கையால் சுழற்றிட முடிகிறது. இங்கே ஷாஃப்ட்டும் சுழல்வதை நாம் பார்க்க முடிகிறது. கொஞ்சம் மெஷின் லூப்ரிகண்ட் ஆயிலை இங்கு ஊற்றிவிட்டு இப்போ மோட்டாரின் மெயின் சுவிட்சை ஆன் செய்கிறோம். பாருங்கள், இப்பொழுது பழுதாயிருந்த மோட்டார் சரியாகி மோட்டார் இயங்கிட ஃபேன் ஃபாஸ்ட்டாக சுழல்வதை பார்க்கிறோம். மோட்டார் இயங்குவதால் மோட்டாருடன் இணைக்கப்பட்டுள்ள பம்பும் இயங்கி தண்ணீர் கீழ் தொட்டியிலிருந்து மாடி மேல் உள்ள தொட்டிக்கு பம்ப் ஆகிறது. இனி நாம் மோட்டார் ஃபேனின் மூடியை முன்போல பொருத்தி ஸ்க்ரூ செய்து விடுவோம்.